பெரியவாளுடைய லோகத்துல பெரியவாளை ரசிக்கணும்னு ரசிக்கிறதுன்னு இல்லை, நம்மால ஒண்ணுமே அட்மையர் பண்றது கூட இல்லை. கையெடுத்து அந்த திக்குக்கு கும்பிடலாம். புறத்தியார குறை சொல்லிவிட்டா பெரியவர் விடார். உதாரணம் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா நான் எழுதுறதா இல்லை எதையும், எனக்கு வயசாயிடுத்து, நீங்க தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் சொல்லுங்க. சந்தர்ப்பணம் நடக்கிறது, சாப்பாடு பழுவூர் சாஸ்திரிகள் இன்னும் சாஸ்திரிகள் உட்காந்துருக்கா. பழுவூர் சாஸ்திரிகள் சாதத்தை பிசைகிறார். அது ரொம்ப வேகலை, ம் ம் அப்படின்னு பிசைகிறார். என்ன சாஸ்திரியில ரொம்ப சிரமப்படுற இலைங்கிறார் பக்கத்தில் இருக்கிறவர். ஜீவ பிரம்மைக்கு வந்தாலும் வந்துடும் போல இருக்கு, இந்த அன்னம் சேராது போல இருக்குங்கிறார் அவர். எல்லாரும் சிரிச்சா. இதை கேட்டுட்டு இருந்த பையன் என்ன பண்ணா, கையை அலம்பினா அலம்பதான் அலம்பாத ஈரக்கை காயில பெரியவாள்கிட்ட வந்துட்டான். இவனுக்காக காத்துட்டு இருந்தது மாதிரி அவர் என்ன கேட்கிறார், சாப்பாடுலாம் ஆயிடுத்தா போஜனங்கள்லாம் ஆயிடுத்தான்னு கேட்டார். ஆயிடுத்து. ஆனா என்ன ஆனா அப்படின்னார். இல்ல சாட்சியில் தான் கொஞ்சம் அசபியமா பேசிட்டார். என்ன அசபியமா பேசினா, இந்த மாதிரி சாதத்தை பிசைகிற போது ஜீவ பிரம்மைக்கு வந்தாலும் வந்துடும் போல இருக்கு, நம்ம மடத்தை அண்ணன் உன்னோட ஒண்ணு சேரலேன்னு அப்படின்னு சொல்லிவிட்டார். யாருக்கும் வேகம் வருமா வராதா? பெரியவர்னா யாருங்கிறதுக்கு இதான் உதாரணம். வாஸ்தவமா அண்ணன் அப்படிதான் இருந்ததோ அப்படின்னு கேட்டார். இருந்தது, இருந்தாலும் அது இருக்கட்டும், இருந்ததோ இல்லையோ. இப்ப பழுவூரை கூப்பிட்டு கேட்கிறேன், பொய் சொல்ல மாட்டேன். ஆமான்னு சொன்னேன். இவ்வளவு பேர் மடத்துக்கு வந்து தர்மம்னு சொல்லி கொட்டுறா திரவியங்களை, அதை நன்னா பக்குவம் பண்ணி போடப்படாதாங்கிற ஆதங்கத்தில் இப்படி சொல்றேன்னு சொல்றான்னு வச்சுக்கோ, நான் என்ன அவனுக்கு பதில் சொல்றது சொல்லுன்னு கேட்டேன். எப்படி இது புறத்தியாரை பத்தி குறை சொல்ல விட மாட்டார், தானும் பேச மாட்டார். புறத்தியாருடைய குணங்கள் தோஷங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தோஷங்களை பார்த்தா நம்ம நிவிருத்தி.